என்னோட பெயர் சக்திதாசன். வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு போனோம். அங்கே போனால் கூட்டம் சும்மா நிரம்பி வழியுது. சரி, நம்ம ஊரில் இருக்கிற கோயிலுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளம்பி வந்தோம். இங்கே பார்த்தா இங்கே அதை விட டபுள் மடங்காக இருக்கும் போல் கூட்டம்.
இங்க பார்த்துட்டு அங்க போயிட்டு பார்த்துட்டு போலாம்.
ஆ கூட்டம் பாருங்கள். இது வந்து நம்ம ஊர் செக் போஸ்ட்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியாவில் இருக்குது. ஓகேங்களா? இந்த முன்னாடி இங்கே செக் போஸ்ட் போட்டிருந்தாங்க. தூரம் பற்றியா கம்பி இருக்குல்ல, இந்த மாதிரி கம்பி போட்டு நடுவில் செக் போஸ்ட் போட்டு லாக் பண்ணியிருக்காங்க. அதனால் இது செக் போஸ்ட்னே பேர் வந்துச்சு. பீமந்தாங்கல் இந்த ஏரியா பேர். முன்னாடிலாம் செக் போஸ்ட் போட்டு லாக் பண்ணி லாக் பண்ணி வண்டி விடுவாங்க, செக் பண்ணி அனுப்புவாங்க லாரிக்கெலாம். அதனால் இது செக் போஸ்ட்னு பேர். ஆனால் இந்த ஏரியாவோட பேர் வந்து பீமந்தாங்கல். பாருங்கள் கூட்டம். ஆனால் வல்லக்கோட்டையை கம்பேர் பண்ணும்போது இங்கே கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. அங்கே எப்படியும் ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே இருப்பாங்க. எல்லாம் மாலை போட்டு போனவங்களாம் அங்கே போயிருந்தாங்க. போனோம் முருகனை பார்க்கலான்ட்டு. இன்றைக்கி பெரிய ஏமாற்றம் ஆகிப்போச்சு. சரி, நம்ம ஊரில் இருக்கிற முருகனை பார்க்கலாம் அப்படின்ட்டு வரிசையில் நின்றுட்டுருக்கேன். நானும் என்னோடய மிஸ்ஸஸும் வந்திருக்கோம். பசங்களை கூப்பிட்டு வரல.
என்ன சொல்லிச்சு சங்கரு?
பாருங்கள், பிரசாதம் கொடுக்குறாங்க. கூட்டம் அலமோதுது பாருங்கள். நம்ம ஏரியாவில் காலையிலலாம் பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை. இப்போது வந்து கூட்டம் அதிகமாகிடுச்சு. எல்லாம் ஈவினிங் டைமில் வேலைக்கு போயிட்டு வந்தவங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தவங்க, காலேஜுக்கு போயிட்டு வந்தவங்க, இவங்க கூட்டம் தான் அதிகமாக இருக்குது.
ஃபுல்லாகவே ஜனம்தான், மக்கள் தொகை தான். பின்னாடி பாருங்கள் மக்கள் கூட்டம். ஓகேங்களா? நீங்கள் முருகரை பார்த்துட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். காலையிலே வந்திருக்கணும்,
தூங்கிட்டாரு.
காலையிலே வந்திருக்கணும். நைட் ஷிஃப்ட்டு தூங்கிட்டேன்.
மூந்து பாரு. உள்ளவே போனாலும் பார்த்து வர முடியாதான். வெள்ள வாட்டில மூணு பேருக்கு ஆயிரம் ரூபாய், ரெண்டு பேருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு பார்த்தாங்களாம்.
ஆ ஜானா அப்படியா? ஆ பணம் தான் விளையாடி இருந்திருக்கோம் உள்ள.
ம் ஐம்பது ரூபா டிக்கெட்லயே அவ்வளோ கியூவாம், நூறுரூபா டிக்கெட்லயே கியூவாம்.
ஆ
உள்ள நவுறு முடியல.
ஆ ஆமாம் ஆமாம். பாருங்கள் ஜனம் பாருங்கள் எவ்வளோ ஜனம் நிற்கிது. நீங்கள் போகும்போது கூட்டம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்கள் ஏரியாவில் நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க, வீடியோவை எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இருக்கிறது வந்து ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் ஒரு சின்ன கோவில் தான். இப்போ தான் டெவலப் பண்ணாங்க. சின்னதாக இருந்தார், அது கொஞ்சம் டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க கோவிலை. இப்போ தான் பால் குடம் முடிஞ்சுது. இங்கே பாருங்கள், இப்போ தான் பால் குடம் எடுத்து முடிஞ்சுது. இது ரெண்டாவது வருஷம். ஓகேங்களா? போன வருஷம் பண்ணாங்க, இது ரெண்டாவது வருஷம் பண்ணுறாங்க. ஹரி ஓம். வாங்க மணிகண்டன், எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணிவிடுங்க அந்த வீடியோவுக்கு. வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் பார்க்குறவங்க. இப்போ தான் ஒன்பதாம் தேதி தான் முடிஞ்சிச்சு பால் குடம், போன ஞாயிற்றுக்கிழமை. ஓகேங்களா? வீடியோ பார்க்குற நண்பர்கள் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. லைக் வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, அதை டச் பண்ணிங்கன்னா கீழே வந்து லைக் காட்டும். கீழே ரைட் சைடு கார்னரில் ஒரு த்ரீ டாட் பட்டன் இருக்கும், இல்லைனா டாப்பில் த்ரீ டாட் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா லைக்குன்னு காட்டும். லைக் கொடுத்தீங்கன்னா லைக் விழுந்துடும். இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம சாமி பார்க்க போகிறோம்.
கோவிலோட பேர் பார்த்துக்குங்க. லைவ் முடிஞ்சோடனே நான் கோவிலோட லொக்கேஷன் கீழே போடுறேன். ஸ்ரீபெரும்புதூர் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா வந்து பார்த்துட்டு போங்க. கோவில் டெவலப் பண்ணி ரெண்டு வருஷம் தான் ஆகுது.
பிரசாதம் வேணுறியா?
ஆ
பிரசாதம் வேணுறியா?
பிரசாதம் வேணுமா? பிரசாதம் வேணுமாங்க மக்களே, கேட்டுக்குங்க. நன்றி. லைக் பண்ண நண்பருக்கு நன்றி. இன்னும் ஆறு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு இந்த வீடியோ சஜஷன் ஆகும். முருகரை பார்த்துட்டு சாப்பிட்லாம் பிரசாதம், ஓகேவா? கேப் விட்றாத, கேப் விட்டோன்னா ஜனங்கள் வந்து உள்ளே சேர்ந்துருவாங்க. என்னடா அது ரெண்டு லைன் போகுது?
தள்ளி வரான்.
ஆ வெளியில் வராங்களா? சின்ன கோவில் தான். Okay boss. நான் பாஸ் எங்கே எந்த கோயிலில் இருக்கிறீங்க? பாஸ்கர் எந்த கோயிலில் இருக்கீங்க? எந்த கோயிலேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க? இந்த வாட்டி எங்கே போ எங்கே பிளான் பண்ணிக்கிறீங்க? எந்த கோவிலுக்கு? பார்க்குற நண்பர்கள் லைக் பண்ணுங்கள். ரெண்டு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. வீட்டில் தான் இருக்கீங்களா? முருகனை பார்க்க போலையா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீடியோ பாருங்கள், முருகனை பார்த்துடலாம். ஓகேங்களா? ஓகே ஓகே, நன்றி நன்றி. சீதா ஸ்கூல் மிஸ் தானே? அது ஒரு பக்கம் ம் இதோ நின்னுக்கிறாங்க, வராங்க. ஆ
எனக்கு தெரியல, உனக்கு தான் தெரியும்.
பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கு. பாருங்க, அங்கேருந்து கூட்டம் கம்மியாக இருந்துதா, இங்கே பாருங்க மொத்தமாக நிற்கிறாங்க. ஆனால் வல்லக்கோட்டையை விட இங்கே கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தாங்க இருக்குது. அங்கே ஃபுல்லாக அரசியல் தான் நடக்குது போல் வல்லக்கோட்டை முருகன் கோவிலில். இந்த தைப்பூசம் அன்றைக்கி மட்டும் சரியான ஜனங்க.
நன்றி நண்பா. மூணாவது நண்பர் லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. பார்க்குற நண்பர்கள் லைக் பண்ணிட்டு பாருங்கள், நிறைய பேருக்கு வீடியோ சஜஷன் ஆகும். கோவிலோட லொக்கேஷன் வந்து நான் லைவ் முடிஞ்ச உடனே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸ்ரீபெரும்புதூர் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா வந்து பார்த்துட்டு போங்க. சின்ன கோவில் தான், ரொம்ப விசேஷமான கோவில். டெவலப் பண்ணி ரெண்டு வருஷம் தான் ஆகுது. ஆனால் கோவில் ரொம்ப வருஷமாக இருக்குது. சின்ன கோவிலாக இருந்தது, டெவலப் பண்ணி இப்போ பெருசாக்கியிருக்காங்க. ஒரு பக்கம் மக்கள் பிரசாதம் வாங்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் முருகருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சாப்பாடு பாருங்க, ஜனம் பாருங்க எவ்வளோ நிற்கிது. இந்த பக்கம் முருகருக்காக நிற்கிறாங்க. தீபம் பாருங்க, தீபம் எவ்வளோ பேர் தீபம் ஏற்றிருக்காங்க பாருங்க, நெய் தீபம். ஸ்ரீபெரும்புதூர் நண்பா, காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர். சின்ன கோவில் தான், ஆனால் விசேஷமாக இருக்கும் தைப்பூசம். ஏன்னா வல்லக்கோட்டைக்கு போன பாதி ஜனம் மொத்தம் இந்த பக்கம் திரும்பி வந்துருச்சு. அங்கே கூட்டம் வந்து ஆயிரக்கணக்கான பேர் நிற்கிறாங்க வல்லக்கோட்டையில். அதனால் இங்கே ஸ்ரீபெரும்புதூரில் பீமந்தாங்கல்ன்ற ஒரு ஏரியாவில் இந்த கோவில் இருக்குது. பஸ் ஸ்டாண்டு ஒட்டி பீமந்தாங்கல் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது.
வந்து நவரவே இல்ல.
பார்க்குற நண்பர்கள் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நாலு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இது வந்து சின்ன கோயிலாக தான் இருந்தது ஃபஸ்ட்டு, இப்போ தான் டெவலப் பண்ணாங்க. போன வருஷம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் டெவலப் பண்ணாங்க. போன வருஷம் தான் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இது ரெண்டாவது வருஷம். ரெண்டாவது வருஷம் பால் குடம் எடுத்தாங்க. போன ஞாயிற்றுக்கிழமை தான் பால் குடம் எடுத்தாங்க இந்த கோவிலில். நம்மளால் வர முடியல, வெளியில் போயிருந்தோம். ஸோ இது ரெண்டாவது வருஷம். இந்த சாப்பாடு வாங்கிட்டு போகிறாங்க பாருங்கள், பிரசாதம் வாங்கிட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு இடத்துல கொடுக்குறாங்க பிரசாதம். தயிர் சாதம், லெமன் சாதம், பிரிஞ்சி, பொங்கல், வெண்பொங்கல், இந்த மாதிரி லைனாக கொடுக்குறாங்க.
பொங்கல்.
பின்னாடி பாருங்க, எங்களுக்கு பின்னாடி ஜனம் இன்னும் நிறைய நிற்கிது பாருங்க. எங்களுக்கு பின்னாடி வேற நிற்கிறாங்க ஜனங்க. இது இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம முருகரை பார்த்துடலாம். ஆ ஆ முருகரை பார்த்தீங்களா? கிட்ட போனால் காட்ட முடியாது, அதனால தான் இங்கிருந்தே காட்டுறேன், பார்த்துக்குங்க. முருகர் தெரியலையா? இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துடலாம். ஸ்ரீபெரும்புதூர் ஸ்ரீ செல்வ முத்துக்குமார சுவாமி பீமந்தாங்கல் அப்படின்ற ஏரியா. ஓகேவா நண்பா, தொடர்ந்து லைவ் பார்த்துட்டு இருக்குங்க. முருகரை பார்த்துடலாம். ஆ அது நாலா பக்கமும் ஜனம் சேருதா? அந்த பக்கமும் சேர்றாங்க, இந்த பக்கமும் சேர்றாங்க, அப்படியே நசுக்கிறாங்க ஜனம். வேற ஒன்றும் இல்லை.
இந்த பக்கம் ஒரு கியூ வருது பாரு.
ஆ பார்க்குற நண்பர்கள் லைக் பண்ணிட்டு பாருங்க.
ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் எல்லாம் இல்லைங்க, அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம்
நல்ல ஓட்டெல்லாம் அதிகமாகும், அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். ஆயிரம் பேருக்கு மேலே நிற்கிறாங்க அங்கே. போயிட்டு தான் ரிட்டர்ன் திரும்பி வந்துட்டாங்க.
உள்ளே போக முடியாது.
சரியான ஜனம், ஆயிரம் பேருக்கு மேலே நிற்கிறாங்க.
கியூ பைபாஸ்ல நிக்குது.
ரோட்டில் நிற்கிறாங்க ஜனம் மொத்த பேரும். ம்
நானும் நினைக்கிறேன் ஒரு ஆள் கூட இருக்க மாட்டாங்க.
இதுலேயே பாதி பேர் அங்கே போய் திரும்பி வந்தவங்களா தான் இருப்பாங்க. அப்படிதான். முருகா
எத்தனை பேர் பாக்குறாங்க?
அது வந்து வந்து போகுது. ஒன்பது பேர், இருபது பேர், பதினஞ்சு பேர். இன்னும் கொஞ்ச நேரம் அவ்வளோதான், லைவ் முடிச்சிடலாம்.
அடிச்சிருவேன் அடிச்சிருவேன்.
ம் ஏன்
மட்டும் போடுறான்.
ஆ ம் நாங்கள் தான் எஸ்கேப் ஆகிடுவோம்.
வேலையை ஓடிடுவீங்க.
ஆ கோவில் நடை திறக்கும் நேரம்
வச்சுட்டு வருது.
காலை ஆறு முப்பது. எல்லாமே இதில் ரெக்கார்ட் ஆகினுக்குது.
அது மாமா திட்டிட்டு வருவோம் நான் அவரை.
வேற
பணம் கொடுத்தாதான் உள்ள விடுவாங்க.
முருகரை கடைசியாக பார்த்துக்குங்க. லைவ் முடிக்க போகிறேன், பார்க்குறவங்க பார்த்துக்குங்க. ஐயர் வேறு நின்றுட்டு இருக்காரு.
ம்
அவர் நகர்ந்தா தானே நம்ம எடுக்கிறதுக்கு வீடியோவை.
ரெண்டு இருக்கிறாங்க.
ரெண்டு ஐயர் குறுக்க கரெக்டாக நின்னுங்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்க முடியாத அளவுக்கு. பார்க்குற நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பச்சை கலர் மாலை எடுத்து போட்டுருந்தேன்னா நம்ம அந்த சந்தையில பூந்துக்கலாம். வீட்டுல இருக்கிறத எடுத்து போட்டு போயிடலாம் கூட
ஆமாம், இல்லை குபேரர் மேலே இருந்தது இல்லை.
ஆனாலும் உள்ள போய் எவ்வளவு நேரம்
அங்கே போய் லாக் ஆகி இந்த மணி பண்ணுறதா?
வெளியே வர முடியாது அளவுக்கு.
ஆ, அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போயிடலாம்.
ஆ முருகா, எங்களுக்கு நீ இவ்வளோ சோதனை வைக்கிற.
ஏழரை ஆகுது டைமு.
அப்பா எட்டாயிரம் ரிட்டர்ன் போவோம்.
ஆ, ஆறு மணிக்கு கிளம்பணுமா வல்லக்கோட்டைக்கு? வல்லக்கோட்டை போயிட்டு அங்கேருந்து ரிட்டர்ன் வந்து இங்கே வந்து நின்னுங்கிறோம் இப்போ இவரை பார்க்கலான்ட்டு.
நம்ம முதல்ல நம்ம உள்ள
ஆ, முதல்லயே இங்கே வந்திருந்தோம்னா சீக்கிரம் பார்த்துட்டு போயிட்டு இருக்கலாம். நம்ம ஊரில் இருக்கிற கோயிலை விட்டு அங்கே ஓடணும், கூட்டம் கம்மியாக இருக்குன்னு. கூட்டம் கம்மியாக இருக்குன்னு போல் சீக்கிரம் பார்த்துடலான்னு போனோம். போனால் அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது.
அந்த கம்பி வைக்கலாம் போயிட்டு இருக்கோம்.
ஆ, கயிறு கட்டி தானே பூந்துட்டு இருக்கான். என்னடா வேற கால் வலி ஏற்றிக்கிச்சா?
முடியலையா? மனுஷன் மாதிரி.
அன்சிதா மாதிரி போல் இருக்கு. என்ன எத்தனாவது படிக்கிறடா தம்பியா? ஃபோர்த்தா ஃபிஃப்த்தா
செகண்டா.
செகண்டா?
அரோகரா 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 அரோகரா. இவ்வளவு நேரம் நின்ன ஜனம் இவ்வளவு இவ்வளவு அரோகரா அரோகரா. ஏய் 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 ஏய். அரோகரா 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 அரோகரா. ஓகே நண்பா, நன்றி. வீடியோ ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும். மகிழ்ச்சி.